மனித படுகொலைகள் இன்று காசாவிலே நடந்து கொண்டிருக்கிற நிலையில் அது சம்பந்தமாக இந்த நாட்டிலே இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்த ஒரு பேரியக்கத்தை இன்றிலிருந்து நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த இயக்கம் நாளை தொடக்கம் நாட்டின் பல பாகங்களிலும் இந்த விவகாரம் சம்பந்தமாக முழு உலகத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்கு மாத்திரமல்ல, இன்று நாங்கள் மிக அடையாள ரீதியாகத்தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு இந்த மகஜரை சமர்ப்பித்திருக்கிறோம். இதை தொடர்ந்து நாடு முழுவதிலும் நாடு தழுவிய போராட்டங்கள் வெடிக்கப் போகின்றது. சகல கட்சிகளும் இணைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கு அறிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் இது சம்பந்தமாக நாளை நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பிற்பாடு இஸ்ரேலை நோக்கி ஒரு கப்பல் மூலமாக உணவை கொண்டு செல்லுகின்ற ஒரு முயற்சியிலும் இந்த நாட்டு மக்களை ஈடுபடுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இது ஆரம்பித்திருக்கிறது, வெடிக்கப் போகிறது என்பதை சொல்லிக் கொள்வதோடு அமெரிக்க அரசு இதற்கு கொடுக்கின்ற உதவியினூடாக மிக மோசமாக இந்த முழு சர்வதேசத்திலும் இல்லாத படுகொலை கலாச்சாரத்துக்கு வழிகோலி இருக்கிற அமெரிக்க அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாகவும் இதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தொடர்ந்தும் இந்த போராட்டம் நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குக்கும் கொண்டு செல்கின்ற ஒரு போராட்டமாகவும் சகல இன மக்களையும் சகல சமயத்தவரையும் இணைத்த ஒரு போராட்டமாகவும் கொண்டு செல்ல இருக்கிறோம். இது யூதர்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் அல்ல. இந்த ஜியோனிச ஆட்சிக்கும் நெட்டன்யாவுடைய இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கும் எதிரான ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தினூடாக முழுமையான சுதந்திரமான பலஸ்தீனம் உருவாக வேண்டும். அதற்கென்று அதுவரையும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று நாங்கள் இங்கு கூறி வைக்க விரும்புகிறோம்.